இழந்தது எல்லாம் நிச்சயமாக மீண்டு உன் கைகளில் கிடைக்கும். பொறுமையின் வழியே அதை பெறுவதற்கு நீ முயற்சி செய்தால் போதும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. அன்பு குழந்தையே, இந்த முருகனின் உன் வாழ்க்கையில் ஆரம்பித்து விட்டது. ஆறுமுகம் என் அன்பு குழந்தையே, முருகனின் ஆட்டம் உன் வாழ்க்கையில் ஆரம்பித்து விட்டது. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் என்று என் பிள்ளை என்னை நினைத்து சொல்லிக் கொண்டிருக்கும் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கக்கூடிய ஒரு உன்னதமான விஷயத்தை பற்றி உன் அப்பன் நான் சொல்ல வந்திருக்கின்றேன். முருகன் நடத்தக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் உன் வாழ்க்கையில் அத்தனை சிறப்பை உனக்கு தந்துவிடும். ஒரு பெண் உன் வாழ்க்கையில் ஒரு நல்ல காரியத்தை உனக்கு நடத்தி கொடுத்தே தீருவேன் என்று அடம்பிடித்து கொண்டிருக்கின்றார். அந்த பெண் யார், அவர் ஏன் உனக்கு இதை செய்கிற வேண்டும் என்று நினைக்கிறார் என்பதையும் என் பிள்ளை தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கை எப்போதும் நமக்கு தேவைப்படுகின்ற நேரத்தில் தேவையான உதவியை கொடுக்காது. அதே நேரத்தில் நாம் எதையுமே கண்டு கொண்டாம் இருக்கும்போது ஏதாவது ஒரு வகையில் நமக்கான உதவியை நமக்கு கொடுத்துவிடும். அப்படிதான் இந்த வாழ்க்கையில் உனக்கான உதவியானது இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றது. நீ வேண்டி விரும்பி நிற்கின்ற விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அது உனக்கே சொந்தமாக உன்னிடத்தில் வந்து சேர்ந்து விடப் போகின்றது. எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கையை நினைத்து வருத்தப்பட வேண்டிய அவசியமில்லை. எல்லாவற்றிற்கும் ஒரு காரணம் உண்டு. கிடைக்கவில்லையே, நடக்கவில்லையே என்று சொல்லி வருந்துவதை விட நடந்ததும் கிடைத்ததும் வாழ்க்கைக்கு போதுமானது என்று ஒரு முறை எண்ணிப்பார். நிச்சயமாக எல்லாமே உனக்கு தேவைக்கு அதிகமாக இருக்காது. உன்னுடைய மனதில் தேவையில்லாத எந்த ஒரு சிந்தனைகளும் இடம் கொடுக்காமல் உன்னுடைய எண்ணம் என்னவோ அதை இந்த முருகன் இந்த அப்பன் மீது நீ செலுத்திவிடு. ஏனென்றால் அது நல்லதோ கெட்டதோ அதற்கான தீர்வினை கொடுக்க உன் அப்பன் நான் தயாராக இருக்கின்றேன் என்பதை மறந்து விடாதே. நீ மனதில் நினைப்பது என்னவென்று என்னால் நிச்சயமாக பற்றி கொள்ள முடியும். நீ எந்த விஷயத்தை பற்றி யோசிக்கின்றாய் என்பதை என்னால் உணர்ந்து கொள்ள முடியும். உன்னை கடந்து செல்ல வைக்க முடியும். உன்னுடைய அனைத்து செயல்களுக்கும் நான் தானே பொறுப்பாக இருக்கின்றேன். நீ அனுபவித்த சோதனைகளுக்கும் துயரங்களுக்கும் இனி உன் வாழ்க்கையின் நல்லதொரு முடிவு வரப்போகின்றது. உன்னுடைய வாழ்க்கை மகிழ்ச்சியானதாக மாறக்கூடிய தருணம் வந்து கொண்டிருக்கின்றது. நீ எதை கேட்டு இந்த முருகனிடத்தில் பிரார்த்தனை வைத்தாயோ அது உனக்கு நிறைவேற்றி கொடுக்க நான் வந்துவிட்டேன் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எப்போதுமே ஒரு கதவு மூடினால் இன்னொரு கதவு திறக்கும். அது தானாக திறக்காது. உன்னுடைய முயற்சியினால் அது இன்னொரு கதவு திறக்கப்படும். உன்னுடைய முயற்சிதான் அதை திறக்க வைக்கும். அப்படியானால் என் பிள்ளை, இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய இந்த விஷயத்தை எல்லாம் நீ நிச்சயமாக இனிமேல் கண் திறந்து பார்க்க போகின்றாய். நம்மை சுற்றி என்ன நடக்கிறது என்பதையும் உனக்கு நீயே புரிந்து கொள்ள வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. என் தங்கமே, உனக்கானது என்றால் உன்னை விட்டு போகாது என்று அப்பன் பலமுறை உன்னிடம் சொல்லியிருக்கின்றேன். அதனால் எந்த ஒரு விஷயம் உன்னை விட்டு போனாலும் வருத்தப்படாதே. எந்த ஒரு விஷயம் உன் வாழ்க்கையிலிருந்து உன்னை விட்டு விலகினாலும் அதற்காக நீ கண்ணீர் வடித்து கொண்டிருக்காதே. எதுவாக இருந்தாலுமே அது உனக்கு நன்மையை கொடுக்கும் என்பதை முதலில் புரிந்து கொள். இந்த காலம் கற்று தருகின்ற ஒவ்வொரு பாடமே கடினமானதாக இருக்கும். நிச்சயமாக நீ அதை கவனிக்க தவறினால் உன்னால் கரை சேர முடியாது. உன் வாழ்க்கை வெற்றி பெற்றிட எப்போதுமே உன்னுடைய மனதை கட்டுப்பாட்டாக வைத்திருக்க வேண்டும். என்னையே நினைத்து கொண்டிருக்கின்ற உன்னை நான் ஒரு நாளும் கைவிட மாட்டேன். அது வேண்டும் என்று இது வேண்டும் என்று இந்த விஷயங்களை போதும் என்று எண்ணிக்கொண்டு இந்த முருகனை தினம் தினம் நினைத்து கொண்டிரு. ஆறுமுகம் அருளிடும் அனுதினம் ஏறிடும் என்று சொல்லி என் பிள்ளை இந்த ஆறுமுகனை நினைத்து கொண்டிருந்தால் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனையும் நல்ல விஷயங்களும் உன்னை சுற்றி உனக்கு நன்மையை உடனடியாக கொண்டு வந்து சேர்க்கும். எண்ணற்ற விஷயங்களில் என் பிள்ளை மனவேதனைப்பட்டு கொண்டிருக்கின்ற நேரங்களில் நீ இத்தனை நாளும் பட்ட கஷ்டங்களுக்கும் இத்தனை நாளும் பட்ட வேதனைகளுக்கும் உனக்கு நிச்சயமாக நல்ல தீர்வு கிடைக்கும் என்பதை புரிந்து கொள்வாய். எண்ணற்ற விஷயங்கள் உன்னை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கின்றது. எது சரி எது தவறு என்று புரிந்து கொள்ள முடியாமல் தவிர்த்து நிற்கின்றாய். இந்த நேரத்தில்தான் இந்த பெண்ணாளவள் உன்னை அரவணைத்து உனக்கான ஆறுதலையும் உனக்கான எதிர்காலத்தை பற்றி நல்லதொரு தீர்வையும் கொடுக்க தயாராக இருக்கின்றாள். இவர்களை பற்றி தெரிந்து கொண்டு நிச்சயமாக என் பிள்ளை மனமகிழ்ச்சியோடு செயல்களை செய்ய வேண்டும். என்ன நடந்து கொண்டிருக்கின்றது இந்த வாழ்க்கையில் என்று யோசித்து யோசித்து நீ மனமுடைந்து நின்றது எல்லாம் போதும். நடக்கிறது இப்படிதான் இருக்கின்றது என்று புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கை உன் வசமாக்கிவிட உன்னால் முடிந்த அளவு நீ ஒவ்வொரு முயற்சிகளையும் எடுத்து வைத்து வேண்டும். அப்படியானால் அந்த பெண் யார் என்று சொல்லிவிட்டு முருகா என்று நீ கேட்கின்றாய் அல்லவா?
என் பிள்ளையே, அந்த பெண் வேறு யாரும் கிடையாது. உனக்கு மிகவும் நெருக்கமான ஒரு தெய்வம். இந்த தெய்வத்தை நீ வணங்கி நிச்சயமாக கொண்டிருப்பாய். சில காலமாக பல காலமாக அவர்களை பற்றி உனக்கு அறிந்திருக்க வாய்ப்பில்லை. அவர்கள் என்ன நினைக்கின்றார்கள், எப்படிப்பட்டவர்கள் என்பது சில காலமாக எல்லோர் மத்தியிலும் நீ ஆச்சரியத்தை கொடுத்திருக்கின்றது. அவர்கள் கொடுக்கின்ற விஷயங்களை பெற்றுக்கொள்ள நீயும் தயாராகி இருக்கின்றாய். அவருடைய வார்த்தைகள் உன்னுடைய மனதை அந்த அளவிற்கு ஆறுதல் படுத்தி கொண்டிருக்கின்றது. அவரிடத்திலிருந்து கேட்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு மன தெளிவை கொடுத்து கொண்டிருக்கின்றது. அப்படியானால் இந்த நேரத்தில் உனக்கு கிடைக்கக்கூடிய இந்த வார்த்தைகளும் உனக்கான இந்த ஆறுதலும் யாரிடத்திலிருந்து கிடைக்கப் போகிறது என்று ஒரு சிறு புரிதலாவது உனக்கு வந்ததா? என் பிள்ளையே, நிச்சயமாக அது நான் சொன்னது போல நீ வணங்குகின்ற பெண் தெய்வமானவள் இந்த வராகி அம்மா, முருகனின் தாயானவள். முருகன் தன்னோடு இருக்கின்ற அத்தனை தெய்வங்களையும் அத்தனை பெண் தெய்வங்களையும் தன்னுடைய தாயாக ஏற்றுக்கொண்டவன் அல்லவா? சிவபெருமானினுடைய அருளும் பார்வதி தாயாரவரின் அருளும் படைக்கப்பட்டவள் இந்த வராகி அம்மா. உனக்கான பல உத்தரவாதங்களை அவர்கள் எடுத்துக்கொண்டிருப்பார்கள். உனக்கு எதையெல்லாம் செய்து கொடுக்க வேண்டும் என்று சில முடிவுகளோடு அவர்கள் நிற்கின்றார்கள். இந்த வராகி அம்மா உன் வாழ்க்கையை நடத்தக்கூடிய அதி அற்புதமான பல விஷயங்கள் என்னவென்று இந்த முருகன் தெரிந்து கொண்டதனால்தான் உன்னிடத்தில் வந்து உத்தரவாதத்தோடு இதை பற்றி சொல்லி கொண்டிருக்கின்றேன். அதனால் உனக்கு தெய்வங்களின் அத்தனை ஆசிகளும் முழுமையாக கிடைக்க காத்து கொண்டிருக்கின்றது. நீ செய்கின்ற விஷயத்தை சரியாக செய்தால் மட்டும் போதும். இந்த முருகனின் ஆட்டம் உன் வாழ்க்கையில் சரியாக நடக்கும். உன்னை ஏமாற்றி பிழைக்க நினைத்தவர்களையும் உன்னை வேண்டுமென்றே சோதனைக்கு ஆளாக்கி நினைத்தவர்களையும் இந்த முருகன் நிச்சயமாக உன் வாழ்க்கையை விட்டு விரட்டி அடிப்பான். இதை பற்றி உனக்கு எப்போதுமே சந்தேகம் வேண்டாம். நான் இருந்து உனக்கு ஒரு விஷயத்தை நடத்த வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டால் அதை நிச்சயமாக உனக்கு நடத்தி கொடுக்காமல் வேறு எங்கு செல்ல மாட்டேன். நான் ஒரு முடிவினை எடுத்து விட்டால் ஒரு நாளும் அதிலிருந்து தவறவும் மாட்டேன். நீ நினைத்தது எல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்கும். நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் அத்தனையும் இந்த வாழ்க்கையில் உனக்கு முழுமையாக கிடைக்கும். உன்னுடைய எண்ணங்கள் இந்த வாழ்க்கையை அழகாக துணித்து விட்டால் என்றும் தெய்வத்தினுடைய அன்பும் அரவணைப்பும் உனக்கு கிடைத்து கொண்டே இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. யாராக இருந்தாலுமே இந்த முருகனின் அருளை பெற்றிட வேண்டும் என்று நினைப்பார்கள். எதுவுமே தவறு கிடையாது. அதற்கான தகுதியோடு அதற்கான உண்மையோடும் நேர்மையாகவும் யாருக்கும் எந்த துரோகத்தையும் செய்யாமலும் நீ இருக்க வேண்டும். யாருடைய கண்ணீருக்கும் காரணமானாலும் இருக்க வேண்டும். அதை மட்டும் சரியாக செய்து விட்டாயானால் நான் உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து உனக்கான அத்தனை நன்மைகளையும் செய்து கொடுப்பேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. முருகனின் அன்பு என்றும் உன்னை தொடர்ந்து வரும். இந்த முருகன் உன் வாழ்க்கையில் எதையும் சாதித்து கொடுப்பேன் என்று நம்பு. இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்களும் உனக்கு கிடைக்கும்.